நம்ம Siragadikka Aasai சீரியலோட இன்னைக்கு வந்து எபிசோடில் வந்து சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்விஸ்ட், சஸ்பென்ஸ், அதே சமயம் பார்க்குறவங்க கேட்குறவங்க மைண்டில் ஒரு ஷாக் ஃபீல் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். முத்து, மீனா, Rohini, மனோஜ் இந்த மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரமும் வந்துட்டு நமக்கு நல்லாவே வந்து பாப்புலர் ஆயிட்டாங்க. இன்னைக்கு எபிசோடில் நடந்த ட்விஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த எபிசோடு வந்து பார்க்கறதுக்கு நம்மளோட ஆர்வத்தை வந்து தூண்டி விட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து செம்மையாக வந்து இருக்கு. முத்துவோட காரில் வந்து மர்மமாக ஒன்று இருக்கு. அதாவது Rohini மனோஜோட பையன் Krish அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து திட்டினதை வந்து மனசில் வச்சுக்கிறான். அவன் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டென்ஷனில் இருக்கு. அங்கிருந்து வேகமாக ஓடி வரான். வாட்ச்மேன் கிட்ட வந்து மாட்டாமல் மந்திரிச்ச கோழி மாதிரி ஓடி வந்துடுறான். சரியாக முத்துவோட காரை வந்து பார்த்துடுறான். ஸோ முத்து வந்து காரை நிறுத்திட்டு லக்கேஜ் இறக்கி வச்சுட்டு டிக்கி வந்து சரியா மூடாம போற நேரத்தில் Krish வந்து டிக்கிக்குள்ள போய் படுத்துக்கிறான். முத்து வந்து அதை கவனிக்காம மறுபடியும் டிக்கியை வந்து மூடிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். முத்து வழக்கம் போல ட்ரிப்புக்கு வந்து கிளம்பி போயிடுறான். சரி, காரை எடுத்துட்டு முத்து வந்து எங்க போறான்னு பார்த்தா நம்ம மீனாக்கு வந்து கால் பண்ணி இன்னைக்கு நம்ம வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கூப்பிட போறான். ஸோ பூக்கடைக்கார அக்கா கடையில மீனா வந்து இருக்கா. அங்க வந்து முத்து மீனாவை கூட்டிட்டு கார்ல வந்து கிளம்பி போயிடுறான். கார் டிரைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் ரொமான்ஸோட வந்து போயிட்டு இருக்கும்போது தான் அந்த செகண்ட்ல வந்து போலீஸ் ஸ்டாப் ஒன்று வருது. முத்துவும் மீனாவும் கார்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போலீஸ் நிறுத்தி கார் எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு வந்து முத்து விசாரிக்கிறான். டெட் பாடியா கார்ல வச்சு மறைச்சு எடுத்துட்டு போறதா இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு, அதனால வந்து சோதனை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து போலீஸ்காரங்க சொல்றாங்க. இதை கேட்ட உடனே முத்து வந்து ஷாக் ஆகுறான். மீனா வந்து டெட் பாடியா ஐயோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கும்போது எங்க நம்ம அருண் வந்து நம்மள மாட்டி விட்டுருவானோ அப்படின்னு வந்து பாக்குறான். பார்த்தா அருண் வந்து அவங்க கார் கவனிச்சுட்டு செக் பண்ண வேணாம் விட்டுடுங்க அப்படின்னு வந்து போலீஸ்காரர்ட்ட வந்து சொல்றான். இதை பார்த்த முத்து அவன் எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு வந்து ஆச்சரியப்படுறான். முத்து வந்து மைண்ட் வாய்ஸ்ல என்ன நினைக்கிறான்னா இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, இப்படி ஹெல்ப் பண்றானா இல்ல புதுசா இருந்து ஏதாவது ஒரு பிளான் போட போறானா அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கான். Rohini டென்ஷன் ஆகிற மாதிரி ஸ்கூல்ல இருந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் ஒன்று வருது. மனோஜ் ரோஹினியும் ஷோரூம்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரோஹினியோட ஃப்ரெண்டு மகேஸ்வரிக்கு வந்து போர்டிங் ஸ்கூல்ல இருந்து ஒரு கால் வருது. Krish வந்து ரத்தம் வர அளவுக்கு யாரையோ வந்து பென்சில் வந்து குத்திட்டு ஸ்கூலை விட்டு ஓடி போயிருக்கான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்ட Rohini வந்து பதட்டமாகறாங்க. இவன் எதுக்கு இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரியை கூட்டிட்டு நாம போய் விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. இவனுக்கா இப்படி ஆயிடுச்சு என் பையன் அப்படின்ட்டு மனசுல வந்து புலம்பிட்டு இருக்கா Rohini. மனோஜ்கிட்ட வந்து எனக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட் வந்து பார்க்க போகணும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. ரெண்டு பேருமே போர்டிங் ஸ்கூலுக்கு போய் இறங்கின உடனே Rohini மகேஸ்வரி மட்டும் உள்ள அனுப்பி விசாரிக்க சொல்றாங்க. மகேஸ்வரி உள்ளுக்குள்ள போன உடனே எங்க உங்களை நம்பி அனுப்பி வச்சா இப்படி பண்றீங்க அப்படின்னு வந்து மகேஸ்வரி கேட்கறாங்க. அதுக்கு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த பையன் வந்து ரொம்ப அடமண்டா இருக்கான், அவனுக்கு இங்க இருக்கவே பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க போலீஸ்ல எல்லாமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, ஸ்கூல் பேர் வந்து கெட்டு போயிடும், நாங்களே வந்து தேடி கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ கதை ஃபுல்லா வந்து வேற லெவலுக்கு வந்து போகுது. Krish எங்க போனா, Krish இன்னும் முத்துவோட கார் ட்ரங்க்ல தான் வந்து இருக்கானா, முத்துவோட கார் விட்டு இறங்குவானா, அதே மாதிரி அருண் ஏன் முத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணா, Rohini என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றது எதுவுமே தெரியல. இனி வர நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எபிசோட்ல பாத்தீங்கன்னா எல்லாமே செம்ம விறுவிறுப்பா இருக்கும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுதான் இன்னைக்கு நடந்த ட்விஸ்டான சம்பவம். கிறிஷோட நிலைமையா இல்ல அருணோட பிளானா, முத்து மீனா லவ் ஸ்டோரியா, நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே இந்த சீரியலில் நம்ம மனசையே வந்து ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி ஆட்டி விட்டுட்டு இருக்கு. இந்த எபிசோடு சம்மரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் அப்டேட்ல வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம்.